ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கலியுகமதை நல் சத்திய யுகமாய் மாற்றுகின்ற சிவமகா வாலை சித்தனே, சத்திய நெறி கொண்டு நல் சமநெறி கொண்டு இவ்யுகமதில் இருக்கின்ற மாந்தர்களை நல் புண்ணிய யுகத்திற்கு நிகராக இவர்களையே புண்ணிய யுகத்தில் வாழ்பவர்களாக மாற்றிக்கொண்டு கருணை வடிவு கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாலை சித்தனே, அருங்கருணை வடிவாக உம்மை அகமகிழ்ந்து வாழ்த்துவதற்காக வந்து நிற்கின்றோம். அதிகாலை வேளைதனில் யாம் சமயபுரத்தாளாய் மாரி அம்மனாய் பராசக்தியின் அருள்நிலை கனிவு வடிவாய் உம்மை வாழ்த்த யாம் கனிவு கொண்டு வந்தமர்ந்தோம் மைந்தனே. ஆனந்த ரூபியாய் கண்டிருந்தோம் சிவசபையில் நடக்கின்ற ஆனந்த கூத்தையெல்லாம் பெருநிலை கொண்ட வடிவுகளில் வேல் பகிர்வது பகிரப்பட்டது எம் தலத்தின் அருகாமையிலும் வந்து சேர்ந்ததை கண்டிருந்தோம். அது எமக்கும் வந்து சேரும் ஓர் சபையாய் ஓர் காலத்தில் எம் அருகாமையிலும் ஓர் சபை வந்தமையும். அன்று யாம் வந்து அமர்வோம் அங்கு நல் அருளாட்சி செய்ய என்ற நிலைதனை இன்று சாட்சியாய் உரைத்து செல்கின்றோம் உமக்காக என்ற நிலைதனை யாம் உரைத்து அருள்நிலை வடிவாய் ஆனந்தத்தின் பெருவடிவாய் இவ்வு உலகமெங்கும் உம் சபையே நிகழ்ந்திருக்கும் நிறைந்திருக்கும். அது நிகழ்த்துகின்ற நிகழ்ச்சிதான் எங்கும் ஒலித்திருக்கும் என்ற நிலைதனை இன்று இவ்வேளைதனில் இங்கு ஒலிக்கச் செய்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒலிக்கின்ற நிலைகளெல்லாம் இனி ஆங்காங்கு பல நிலைகளில் ஒலித்து கொண்டிருக்கும். ஆதி இறை நூல்களை தாங்கிய சீடர்கள் ஆங்காங்கு ஒலித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஒலிப்பதைக் கேண்டு கண்டும் அதனை கேட்டும் ஓடி ஒளிந்து கொண்டிருப்பார்கள். கலியுக மாந்தர்கள், கலியில் தம்மை திருத்திக் கொள்ளா மாந்தர்கள், சத்திய யுகத்திற்கு தகுதியில்லாதவர்கள். அவ்வாறு இருப்பவர்கள் எங்கு ஓடி சென்றாலும் யுகமே ஓடிவிட்டதாம். புண்ணிய யுகத்தில் அவர்களுக்கு வேறெங்கு இடம் இருக்கும்? அவர்கள் திருந்தினால் இருப்பார்கள், திருந்தாவிடில் முழு கலியும் அழிகின்றது போல் அவர்களும் முழுமையாக அழிந்து விடுவார்கள். காலப்போக்கில் அடித்து செல்லப்பட்டு விடுவார்கள். தப்பி பிழைத்து தம்மை நேர்நெறி கொண்டவனாக சத்திய நெறி கொண்டவனாக மாற்ற முயற்சிக்கின்ற நபர்களே அங்கு அதில் சிறிதளவு முயற்சியை கண்டு புண்ணிய யுகத்தில் அடியெடுத்து வைப்பார்கள் உம் அருளினால். பின்பு அவர்கள் தமக்குள் இருக்கின்ற முழு நிலைதனையும் புண்ணியவானாக மாற்றி பொய் பொறாமை காமலோப மதமாச்சரிய நிலைகள் என்பதையெல்லாம் விட்டு எவ்வித அபாவமின்றி சத்திய நெறிகொண்டு வாழ்கின்ற நல் புத்த நிலை கொண்டவர்களாய் இவ்வு உலகமதில் புண்ணிய மாந்தர்களாய் இல்லறத்தில் இருந்த பொழுதும் இறைநிலையில் உயர்நிலை கண்டவர்களாக மாறி இருக்கின்ற நிலையை இன்று மாறி சாட்சியாய் வந்து உரைக்கின்றோம். உமக்காக சித்தா அந்நிலை ஆற்றலை கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். ஆற்றல் என்பதை ஒருவர் பிறருக்கு கொடுக்கின்ற பொழுது தம்மிடமிருக்கின்ற ஆற்றல் செலவழியும் என்று ஒருவன் அதனை கொடுத்தால் அதனால் எவ்வித பயனும் அதனை பெறுபவனுக்கும் எடுக்காது, அதனை கொடுத்தவனுக்கும் எவ்வித புண்ணியமும் கிட்டாது என்ற நிலை இருக்க, இன்று எவ்வித எதிர்பார்ப்புமின்றி வருபவர் எவராயினும் சரி, எவனாயினும் சரி, எவளாயினும் சரி, எத்திசையாயினும் சரி, எங்கு இருந்தவராயினும் சரி, எந்நிலை கண்டவராயினும் சரி, சிவநிலை கொண்டவராயினும் சரி, உமக்காக தம் சரீரத்தையே தானமாக வைத்து இவ்யுகம் அதை மாற்ற யாம் துணை நிற்கின்றோம் என்று ஒருவர் சூட்சமத்தில் வாக்குறுதி கொடுக்கின்றதை சூட்சமமாய் அவர்களுக்கு தெரியாமலே அறிந்து கொண்டு அவர்களுக்கு ஆதி இறை நூலை அன்பு பரிசாக விதைத்து வளர்த்து கொண்டிருப்பவனே, அதனை இதற்கு முன்பு விதைத்து வளர்த்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். அனைத்தும் எழுந்து நிற்கும், விருட்சமாய் எழுந்திருக்கும், அதில் வருகின்ற உரைகளென்ற கனிதனை உண்டு மகிழ்கின்ற மாந்தர்களினால் பல நிலை கொண்ட உயர்நிலை ஆன்மாக்கள் இவ்வுலகமதில் தப்பி பிழைத்திருக்கும் புண்ணிய யுகத்தில் வசிப்பதற்காக அவ்வசிப்பதற்கு அவை ருசிக்க வேண்டும். அருள் நிலை கொண்ட கற்ப கனியாம் ஆதி இறை நூலின் உரை கனிதனை அவர்கள் சுவைக்கின்ற பொழுது என்ற நிலைதனை யாம் இன்று அனைவருக்கும் சாட்சியாய் எடுத்துரைக்க அகமகிழ்ந்திருக்கின்றோம். சித்தா வாலை சித்தன் என்ற திருநாமத்தில் எனிலா அதிசயங்களை உள்ளுக்குள் அடக்கி வைத்திருக்கின்றீர். ஒருவன் சிவத்திடமிருந்து ஒரு ஆற்றலை அல்லது ஒரு வரத்தை, ஒரு சிறு ஆசியை பெறுகின்ற நிலையே பெரும் நிலை என்று நினைத்து கொண்டிருக்க, சிவமே வந்து என்று ஆசி கூறி கொண்டிருக்கின்றார் என்ற அளவிற்கு சிவமே தம்மிடம் இருக்கின்ற அனைத்து நிலையும் உம்மிடம் என்று தாரை வார்த்து கொடுத்து நிற்கின்ற அருள்நிலை நிகழ்வுதனை சூட்சமத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, அந்நிலைதனை உணர்ந்து உம்மையே சிவமாக எவரெல்லாம் நினைத்து வலம் வருகின்றார்களோ அவர்களோடு சக்தி யாமும் சூட்சமத்தில் வலம் வந்திருப்போம் அவர்களை காத்து நிற்பதற்காக என்ற நிலைதனை இன்று இவ்வேளைதனில் எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவா வாழ்த்துகின்றோம். அவதார நிலை கொண்டு அனைத்திற்கும் ஆதார நிலை கொண்டு நிற்பவனே, புண்ணிய யுகத்தின் ஆதாரமாய் இருப்பவனே, களிமாற்றத்தின் உயர் ஆற்றலாய் இருப்பவனே, இருக்கின்ற நிலையில் இருக்கின்ற ஆற்றலை இருக்கின்ற தளத்தில் இருந்து கொண்டு தவ நிலையினால் உன்னாமத்தை உரைத்து அவர்களிடம் பலமுறை உரைத்திருக்கின்றோம். ஒரு முறையாவது கேட்டிருக்கட்டும், உண்ணாமல் இருந்தால் கூட உன்னாமத்தினால் அவர்களுக்கு அபரிவித பிரபஞ்ச ஆற்றலது கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு பசியும் வராது, எவ்வித ருசியின் மீதும் அவா இருக்காது. அவர்கள் உடலே பெருநிலை ருசி கண்ட அமிர்த தேகமாய், அமிர்தம் சுரக்கும் தேகமாய் மாறியிருக்கும் அற்புத நிகழ்வு. அந்நிகழ்வினை கண்டவர்கள் இருக்கின்றார்கள், அதனை உண்டவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் வெளி சொல்லதான் ஆளில்லாது மறைந்திருக்கின்றார்கள், தம்மை மறைத்திருக்கின்றார்கள். காலம் வருகின்ற பொழுது நூல்களிலிருந்தே எடுத்துரைப்போம் எந்நிலை கொண்டீர்கள் என்பதை இங்கு யாம் உரைக்க இன்று அனுமதி இல்லா நிலைதனில் பல மாந்தர்களை கண்டிருக்கின்றோம். அவரவர்கள் தானாக உரைக்கவில்லை என்றால் நாங்கள் தானாக வந்து உரைக்கின்ற காலம் வரும். அன்று அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் நிலையும் உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவனே எடுத்துரைப்போம் ஒரு நாள் யாம் உரைத்த நிலைதனை என்ற நிலையை இன்று இவ்வேளையில் அனுமதியோடு எடுத்துரைக்க ஆசி கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். எதற்கு அன்னைக்கே அனுமதி கொடுக்க வேண்டுமா? சக்திக்கு சிவம் அனுமதி கொடுக்க வேண்டுமா? சிவசபையில் சக்திக்கு அதிகாரம் இல்லையா என்றால் அதிகாரம் இல்லாமல் இல்லை, அனுமதி கொடுக்காமலும் இல்லை. யாம் உரைத்து விடுவோம் சில நிலைகளை, அதனை சில கணங்களினால் ஏற்றுக்கொள்ள இயலாது. பல கணங்கள் எம்மிடமும் வாதிட்டிருக்கும். இக்காலம் இதனை உரைப்பதற்கு காலமில்லையே அன்னையே, ஏன் உரைத்தீர் என்று வாதிட்டு இருக்கும். இருந்த பொழுதும் அவையெல்லாம் மாறி நிற்கும் என்ற நிலைதனை மாறி அறிந்திருந்து சில நிலைகளை மட்டும் சிறப்பாக எடுத்துரைத்திருக்கின்றோம். சீர்வரும் காலம் வருகின்ற பொழுது பல நிலைகளை சீர்திருத்தமாக எடுத்துரைப்போம் நூல்களிலிருந்து என்ற நிலைதனை. அவ்வாறு நூல்களிலிருந்து சீர்திருத்தங்களை எடுத்துரைக்கின்ற பொழுது இவ்வு உலகத்தில் இருக்கின்ற பெரும் ஆட்சியாளர்களே சீர்பட்டு நிற்பார்கள். அவ்வாறு சீர்பட தயங்கி இருப்பவர்கள் புண்ணிய யுகத்தில் இருப்பதற்கு அவர்கள் சீர்பட்டவர்களாக இல்லாது கலியது மாறியது போல் அவர்களும் மாறி நிற்பார்கள் என்ற நிலைதனை இவ்வேளைதனில் மாரியாய் ஆனந்த ரூபியாய் எடுத்துரைத்ததில் அகமகிழ்ந்து நிற்கின்றோம் சித்தா. அதற்கு ஆற்றல் கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் நீரிருக்கின்றீர், அவதார புத்திரனாய் இருக்கின்றீர். எம் புத்திரனாம் உயர்ந்தை கொண்ட வேலவனின் அருள் வேலினை செங்கோலாக கொண்டிருக்கின்றீர், அவனாக இருக்கின்றீர். இன்று அவனை வெளிக்கொண்டு வந்தவனாகவும் இருக்கின்றீர், அவனோடு இணைந்தவளாகவும் இருக்கின்றீர். இவ்வாறு ஒட்டுமொத்த சிவ குடும்பத்தையும் உள்ளுக்குள் அடைத்து ஒரு நிலை கொண்டவனாக இருக்கின்ற சித்தனே, இந்நிலை கண்டு உம்மை வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு தன்னிலையை உயர்நிலையாக வைத்திருந்த பொழுதும் அதனை இன்று எளிய நிலைகளாக வருவோருக்கு அனைவருக்கும் எடுத்துரைக்கும் நல்ல ஆசான் நிலையிட்டு அமர்ந்திருப்பவனே. எளிமைக்கு உயர்நிலை என்றால் இன்று நீர் அதற்கு ஓர் உதாரணமாக அமர்ந்திருக்கின்றீர். உரைக்கலாம், நீர் என்ன வைத்திருக்கின்றீர், ஏது வைத்திருக்கின்றீர், இவ்வாறு எளிமை என்று உரைத்துவிட்டு நீரே ஆடம்பர நிலை கொண்டவன் போல்தானே அலைந்து கொண்டிருக்கின்றீர் என்று பல மாந்தர்கள் நீர் சிவசபையினுடைய சற்சங்கமது நிகழ்த்துகின்ற நிலையை கண்டே உரைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிவத்திற்கு இது கூட இல்லை என்றால் எவ்வாறு என்றுதான் யாமே வினவி நிற்கின்றோம். ஒரு சிறு மேடை, அதில் சிறு நாற்காலிகளோடு அமர்ந்து ஆசனமிட்டு அருள் ஆசானாகவும் அகத்தியனாகவும் நூல்களையும் பல்வேறு நிலை கொண்ட கணங்களாக நூல்களை அமர வைத்து உரைக்கின்றவனுக்கு இந்நிலை எளிமை கூட இல்லை என்றால் நாங்கள் என்ன செய்வது? இதனையே ஆடம்பரம் என்று நினைத்தால் வருங்காலங்களில் நாங்கள் தரப்போகின்ற பொன்னாசனத்தை எல்லாம் அவர்கள் கண்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்நிலை அது உயர்நிலை சிவசபையில் வந்திருக்கும். ஆனால் அதனை காண இன்று உம்மை சிவமாக கண்டிருக்கின்ற பொழுது சிவம் தம்முடைய பல நிலை கொண்ட உயர்நிலை கொண்ட தவ ஆற்றலினால் பெறுகின்ற பெரும் ஆடம்பர நிலைகளையெல்லாம் இன்று விடுத்து யுகமாற்றம் அது இருக்கின்றது. வருகின்ற சித்தர்களுக்காவது ஒரு மரியாதையாக அவர்களுக்கு உயர்நிலை ஒரு ஆசனம் அதை அமைக்க வேண்டும் என்று அமைத்து வைத்திருக்கின்ற நிலைதனை உணராது இருக்கின்ற மாந்தர்களுக்கு உரைக்கின்றோம். இவர்கள் இதற்கு முன்பு வெறும் மண்ணிலைதனில் அமர்ந்து மண்ணுலகத்தை ஆளப்போகின்றோம் என்று அகத்தியன் உட்பட பல கணங்களினால் ஆசி உரைக்க கேட்டிருந்தார்கள். இன்று ஆசனமிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். நாளை பொன்னாசனமிட்டு சிங்காசனமிட்டு பதினெண் சித்தர்களும் அமர்ந்திருப்பார்கள். அன்று நீங்கள் இதனை ஆடம்பரம் என்று உரைக்க இயலாது. ஏனென்றால் இவர்கள் யாவரும் சித்தர்களே. சித்தர்களுக்கு இந்நிலை பகட்டு கூட கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இருந்து என்ன செய்வது? நிச்சயமாக பதினெண் சித்தர்களுக்கும் அதுபோன்ற ஆசை இல்லை, சிவத்திற்கும் ஆசை இல்லை. யாருக்கு ஆசை என்றால் சூழ்ந்திருக்கின்ற கணங்களுக்குத்தான் ஆசை. இத்தனை ஆற்றல் வைத்திருக்கின்றீர், ஒரு சிறு ஆடம்பர நிலையாவது வருபவர்களுக்கு காட்டுங்கள், அது எங்களுடைய ஆன்ம திருப்திக்காக என்ற நிலைதனை சிவகணங்கள் உந்தி நிற்கின்றன. அவையே சிவசபையில் வளர்ந்திருக்கின்றது. வெளிநிலை நிலையாக, வெளிநிலையில் காண்கின்ற சபையினுடைய வளர்ச்சி நிலையாக, சபையில் அமைக்கப்படுகின்ற நிலைகளாக, இனிவரும் காலங்களில் உயர்நிலையாக இதனை விட அற்புத நிலைகளெல்லாம் சபையில் ஓங்கி வளர்ந்திருக்கும். நூல்கள் வளர்ந்திருக்கின்ற வேளைதனில் என்ற நிலைதனை சூட்சமமாய் எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம்.
எம் தலத்தின் அருகாமையில் இருக்கின்ற மாந்தர்களை யாம் கண்டு வைத்திருக்கின்றோம். ஆனால் அவர்களை உம்மிடம் கொண்டு வருவதற்குத்தான் எமக்கு வழி தெரியாது இருக்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் நம்புவது எம்மை, ஆனால் அவர்களிடம் உம்மை நம்பென்றால் நம்பாது அமர்ந்திருக்கின்றார்கள். எனவே நம்புவதற்கான காலம் அவர்களுக்குள் வரும். அவர்கள் இன்று உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், காலம் வருகின்ற பொழுது ஏற்றுக்கொள்வார்கள். அன்று ஆதி இறைநூலை ஏற்றும் எம் அருகில் அமர்ந்திருப்பார்கள் என்ற நிலையை இன்றே உமக்கு உரைத்திருக்கின்றோம். அந்நிலை அதை அவர்களுக்கு உணர வைக்கின்ற காலமும் விரைந்து வருகின்றது. ஆதி இறை நூல்களும் அருட்பிரவாகமாக வளர்ந்து வருகின்றது என்ற நிலை இருநிலையும் ஒரு நிலையாய் வளர்ந்து நிற்கின்ற பொழுது எம்மை வேண்டி நிற்கின்றவர்கள் உம்மை நாடி நிற்பார்கள் என்ற நிலைதனை இவ்வேளைதனில் ஆனந்த நிலைதனில் எடுத்துரைக்கின்றோம் சித்தா. எவருக்கு எவருக்கு எதனால் எவ்வினை வருகின்றது, வினை என்பது எதனால் வருகின்றது, ஒருவருக்கு துன்பம் எதனால் வருகின்றது, இன்ப துன்பம் எந்நிலையினால் வருகின்றது, அதனை சில நேரங்களில் பல ஆகம முறைகளின் மூலம் மாற்றி அமைக்க முடியும் என்று உரைக்கின்றார்களே கணங்களும் இதற்கு முன்பிருந்த சித்த பெருமக்களும் வழிகாட்டிய குருமார்களும் உரைக்கின்றார்களே, அது உண்மையா தாயே என்று வினவியிருக்கின்ற மாந்தர்களுக்காக கருணை கொண்டு உரைக்கின்றோம். இப்பூவுலகமதில் அனைத்தும் ஆரம்பத்தில் சிவசக்தி வடிவாகவே, சிவமும் சக்தியும் இணைந்த ஒரு வடிவாகவே அது அமைந்திருந்தது. அதனுக்கு இன்று நீங்கள் வெவ்வேறு நாமங்களை வைத்திருக்கலாம். அன்று எங்களுக்கு உரு கிடையாது, வெறும் உருவமற்ற ஒளிதான் இருந்தது. அவ்வொளிக்கும் முன்பு வெறும் ஒளிதான் இருந்தது. பின்பு அவைதான் பஞ்சபூதங்களாக மாறி இன்று இப்பூவுலகமதில் நீங்கள் கண்ணால் காண்கின்ற அனைத்துமாக மாறி இருக்கின்றது. எனவே உங்களுக்குள் சிவமும் சக்தியும் இணைந்திருப்பது ஒரு நிலை. அந்நிலையில் சிவம் என்பதே ஆன்மா, வெளிநிலை உடல் என்பது சக்தி. உடலுக்கு வருகின்ற நிலையெல்லாம் உள்ளுக்குள் சிவம் பாதிக்கப்படுவதால் வருவது. சிவம் சரியாகிவிட்டால் சக்தி வெளிநிலையில் சரியாகிவிடும், அல்லது வெளிநிலையில் சக்தி சரியாகிவிட்டால் உள்ளுக்குள் இருக்கின்ற சிவம் சரியாகிவிடும். இந்நிலையே ஒருவருடைய கர்ம வினைகளும் ஒருவர் செய்கின்ற பாவ வினைகளும் பிறர் உங்களுக்கு செய்கின்ற மாற்று வேற்று நிலை கொண்ட கணங்களினுடைய அருள் பாதிப்பும் என்ற நிலைதனை யாம் உரைத்து, இந்நிலைகளையெல்லாம் தாண்டி ஒருவன் வாழ வேண்டுமென்றால் அதற்கு ஒரு உபாயம் இல்லையா என்றால் உரைக்கின்றோம். எளிய நிலைகளாக, ஏற்ற நிலையாக, அனைவரும் வாழ்கின்ற நிலையாக பல கணங்களினுடைய எதிர்ப்பையும் மீறி வழிகாட்டி நிற்கின்றோம். ஏனென்றால் இவ்வுலகமதில் அனைத்தையும் உன் நாமத்தாலும் உம் திருநீற்று சாம்பலினாலும் சரி செய்து முடிவிட முடிந்துவிடும் என்ற நிலைதனில் அதனில் அதனில் இருக்கின்ற சூட்சம நிலைதனை யாம் உணர்த்தினாலும் அது நீர் கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலானது முதலில் சிவத்தை தான் சரி செய்யும் சித்தா. அதனால் அது உள்ளுக்குள் தான் முதலில் வேலை செய்யும். அதனை எவராலும் வெளிநிலைதனில் உணர இயலாது. அது காலம் செல்ல செல்லதான் சக்தியாக இருக்கின்ற உடலிலும் அவர்களை சுற்றி இருக்கின்ற நிலைகளிலும் பிரதிபலிக்கும். அந்நிலை பொறுமை என்பதை இன்று உம்மை நாடி நிற்கின்ற சீடர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததினால் முதலில் சக்தியை சரி செய்து பின்பு சிவத்தை சரி செய்கின்ற நிலைதனையும் யாம் உரைத்து, பின்பு இருநிலையையும் ஒரு நிலையாக செய்கின்ற நிலைதனையும் யாம் உரைக்கின்றோம். எவருக்கு எது எளிமையோ அதை செய்து கொள்ளுங்கள். வினை தீர்க்கும் கனியினால் ஒருவர் தம்மை சூழ்ந்திருக்கின்ற கர்ம வினைகளை தம்மை சுற்றியும் தாம் இருக்கின்ற தலங்களை சுற்றியும் ஒருமுறை சுற்றி கொண்டாலே போதுமானது. அவ்வாறு அதனை சுற்றி அக்கனியின் மூலமாக உங்களை சுற்றி இருக்கின்ற அம்மாற்று வேற்று அலைகளெல்லாம் அதற்குள் சென்றிருக்கும். பின்பு அவற்றை நசுக்கி எறிந்து விடுவவோ அல்லது வெட்டி எறிகின்ற நிலையோ செய்து அவை அனைத்தும் அழுகி மண்ணோடு மண்ணாக ஆகுகின்ற நிலை அதுபோல் வெளிநிலைகளில் வீசி எறிந்துவிட வேண்டும் என்ற நிலை இருக்க, இது வெளிநிலையில் இருக்கின்ற நிலையை சரி செய்கின்ற நிலை. மாறாக சிவமகா வாலை சித்தன் கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலினை அவன் நாமமும் அகத்திய நாமமும் ஒவ்வொன்றையும் இரு இருபத்தி ஓரு முறை தாம் உரைத்து அதனை ஒருவர் நீரில் இட்டு பருகி வர அவர்களுடைய சூட்சம சிவநிலை ஆற்றலும் உயர்ந்து, அதாவது அவர்களுடைய ஆன்ம ஆற்றல் உயர்ந்துவிடும். அதுபோல் வெளிநிலைக்கு இதுபோன்ற கனிகளினால் வினைகளை தீர்த்து அளிக்கின்ற பொழுது இருநிலையும் ஒரு நிலையாக இணையும். உம்முடைய திருநீறு சிவசக் சிவத்தினுடைய ஆற்றலை அபரிவிதமாக பெருக்கிவிடும், ஆன்ம ஆற்றலை பெருக்கிவிடும். யாம் சொல்கின்ற வெளிநிலை வினை தீர்க்கும் கனியினால் செய்கின்ற நிலை வெளிப்புறத்தில் இருக்கின்ற சக்தி நிலை கொண்ட உடலின் ஆற்றலிலும் நீங்கள் சூழ்ந்திருக்கின்ற ஆற்றலில் இருக்கின்ற வினை நிலைகளையும் அகற்றிவிடும். இருநிலையும் மிக எளிய நிலைகளாக ஒன்றாக மாறி நின்று அற்புதமாய் ஆற்றல் மிக்க சிவமும் சக்தியும் ஒரு நிலையாக உங்களுக்குள் குடிகொண்டு நிற்கின்ற நிலையாக இது மாறி நிற்கும் என்ற நிலைதனை மாறி அகமகிழ்ந்து உம்முடைய சீடர்களின் நிலை உணர்ந்து உரைக்கின்றோம். ஏனென்றால் இதனை விட பெருநிலைகளெல்லாம் இருக்கின்றன. அதனை பொறுமையாக செய்வதற்கு இக்கலியுகத்தில் மாந்தர்களுக்கு நிலையில்லை என்பதையும் யாம் உரைத்து, காரமும் சாரமுமே ஒருவருக்கு நோயினையும் ஒருவருக்கு கர்ம வினைதனையும் ஏற்படுத்தும். ஒருவருக்கு கர்ம வினையினால் நல்வினைகள் செய்தால் நல்வினைகளை தருகின்ற காரமும் சாரமும் அவர்களுக்குள் செயலாற்றி இருக்கும். ஒருவர் தீவினைகளை செய்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு ஏற்ற தீவினைக்கு ஏற்றாற்போல அவர்களுடைய காரமும் சாரமும் என்ற நிலை அது அவர்களுக்குள் மாறியிருக்கும். ஒவ்வொரு தேகத்திலும் காரமும் சாரமும் தான் அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கின்றது. அவற்றினுடைய உயர்வு தாழ்வே ஒருவருக்கு கர்ம வினைகளாக வருகின்றது. அதனை உணர்ந்த சித்தர்கள் மூலிகைகளின் மூலமாகவும் கற்ப முறைகளின் மூலமாகவும் தம்முள் தம் உடலுக்குள் இருக்கின்ற கார சார நிலைகளை சரியாக வைத்து கொண்டால் எவ்வாறு இருக்கும் என்பதை உணர்ந்து அந்நிலைதனில் சரி செய்து கொண்டு தவ நிலைகளின் மூலமாகவும் அவற்றை சரி செய்து கொண்டு, தவநிலை என்பது அடிப்படை. பின்புதான் அத்தவ நிலையின் மூலமாக உயர்ந்த பின்பு, அதில் சிறிதளவு உயர்ந்த பின்பு அதற்கு துணையாக மூலிகை வர்க்கங்களை உண்டும் அவற்றின் மூலமாக தம் தேகத்திலும் உயர்நிலை தவ ஆற்றலினால் வரக்கூடிய நிலைதனை எளிய நிலையாக மூலிகைகளின் மூலமாக பெற்று காரத்தையும் சாரத்தையும் சரியான அளவுதனில் பேணி பாதுகாக்கின்ற நிலையே இன்று நாங்கள் உரைத்து கொண்டிருக்கின்ற யோக முறைகள். ஒருவருக்கு சரியான அளவுக்கு நாங்கள் நினைக்கின்ற அளவிற்கான நிலை எதுவென்பதை எங்களால் தற்சமயம் உரைக்க ஒண்ணாது இருக்கின்றோம். அது ஒவ்வொரு நபர்களுக்கும் வேறுபட்டு இருக்கின்றது. காலம் வருகின்ற பொழுது இந்நிலைகளையும் நாங்கள் தெளிவு பெற எடுத்துரைத்து ஒவ்வொரு சீடனுக்கும் காரம் அதிகம் இருக்கின்றதா, சாரம் அதிகம் இருக்கின்றதா, எதனை உரைத்தால் அல்லது எதனை குறைத்தால் அவர்களுக்கு சரியான நிலைதனில் அனைத்தும் கிடைக்கும், அனைத்து தெய்வீக ஆற்றல்களையும் உணர முடியும், ஏன் தேவனாகவே மாறக்கூடிய நிலையெல்லாம் எப்பொழுது வரும் என்ற நிலைதனாலாம் எடுத்துரைத்து அவர்களுக்கு வழிகாட்ட வந்து நிற்கின்றோம். சித்தா வந்து நிற்போம். ஆதி இறை நூல்கள் விருட்சமாய் வளர்ந்து நிற்கின்ற பொழுது அன்று எடுத்துரைப்போம். இதனை விட பெருநிலை கொண்ட சூட்சமங்களை எல்லாம் மிக எளிய நிலைதனில் எடுத்துரைத்து வழிகாட்டுவோம். யுகமாற்றத்திற்கு என்ற பொழுதும் சில நேரங்களில் இன்று இல்லை தெய்வம் என்று உரைக்கின்ற பொழுது இல்லை என்ற நிலைதனில் உம்மை வைத்து கொள்வதே தெய்வ நிலையாக நீர் மாறி இருப்பது என்ற நிலைதனை எடுத்துரைக்க நாங்கள் வந்திருப்போம். அதனை காட்டியும் இருப்போம். அப்பொழுது அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். உணரா மாந்தர்கள் அங்கிருந்து இப்பிரபஞ்சத்திலிருந்தே அகற்றப்பட்டவர்களாக மாறியிருப்பார்கள் என்ற நிலைதனை இன்று அகமகிழ்வோடு எடுத்துரைக்க மாறி வந்திருக்கின்றோம். மாறியும் வந்திருக்கின்றது என்ற நிலைதனை யாம் உணர்த்தி அகமகிழ்வோடு இனி எங்கெல்லாம் மாறி வருகின்றனோ அங்கெல்லாம் மாறியும் பொலியும் என்ற நிலைதனை அகமகிழ்வில் யாம் அறிவித்து சித்தா காலம் வரும் யாம் ஆற்றலாய் உரைப்போம், அருள்நிலைகளை உரைப்போம். அருள்நிலை ஆதார நிலை கொண்ட அருமுகனின் உயர் சடாச்சர நிலையின் வருகின்ற ஆற்றலையும் எடுத்துரைப்போம். அவனுக்கு கொடுத்த வேலில் இருக்கின்ற ஆற்றலையும் எடுத்துரைப்போம். அவன் வேலாக நீங்கள் மாறி இருப்பதையும் யாம் எடுத்துரைப்போம். அதிலிருக்கின்ற நிலையதை உயர்நிலையாக கொண்டிருக்கின்ற பொழுது நீங்களே அருமுகனாக மாறி இருக்கின்ற நிலைதனையும் எடுத்துரைப்போம். பல சூட்சமங்கள் இருக்கின்றது, எடுத்துரைக்க சூட்சம நூல்கள்தான் போதவில்லை சித்தா. காலங்கள் வரும், ஆங்காங்கிருந்து ஒவ்வொரு நூல்களும் அற்புத அதிசய நிலைகளை எடுத்துரைத்து இக்கலியுக மாந்தர்களை புண்ணியுக கொண்ட மாந்தர்களாக உம் சீடர்களுக்குள் இருக்கின்ற சிறு சிறு மாற்று வேற்று சலன சஞ்சல ஒரு சீடனை விட ஒரு சீடன் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ என்று பார்க்கின்ற அந்நிலைகளையும் நாங்கள் மாற்றி வேறறுத்து அனைவரையும் புண்ணிய நிலை கொண்டவர்களாக சமநிலை கொண்டவர்களாக அனைவரும் தமக்குள் சிந்தையில் யுகமாற்றத்தை தவிர வேறு எச்சீடர்களை கண்டும் எம் மாந்தர்களை கண்டும் தம்மை ஒப்பிட்டு தாமும் அதுபோன்றோ அல்லது அவர்கள் எம் போன்றோ இல்லை என்ற நிலையையெல்லாம் விட்டுவிட்டு அனைவரும் சமமாக எவ்வித மாற்று வேற்று நிலைகளும் இன்றி சமநிலை கொண்டு பயணிக்கின்ற நிலையும் ஒவ்வொருவருடைய பயணமும் வெவ்வேறு திசைகளில் அவர்களுடைய கர்ம வினையின் பாலும் அவர்களுக்கு எது செய்ய இவ்வுலகத்தில் அவர்கள் ஆன்மா அனுமதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதனை செய்து உயர்கின்ற நிலையாக உம்முடைய சீடர்களை மாற்றி அமைப்போம். அதற்கு வழிகாட்ட நூல்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் வெளிப்பட்டு நிற்கின்ற பொழுது வழிகாட்டி நிற்போம். ஒவ்வொருவருக்கும் குறிகாட்டி விழிகாட்டியும் இருப்போம். விழிக்கண் காட்டியும் அவ்விழிக்கண்ணில் பல நிலைகளை காட்டியும் இருப்போம். அதனை காட்டுகின்ற பொழுது அதனையெல்லாம் கண்டு உம்மிடம் உரைக்கின்ற நூல்களும் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கும் சித்தா என்ற நிலைதனை ஆனந்த நிலைதனில் எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த கணங்களாய் எம்மை சூழ்ந்து அனுமதியோடு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கின்ற சித்தனே அகமகிழ்வில் வாழ்த்துகின்றோம். எமக்கு உரைக்க அவா இருக்கின்றது. கேட்கின்ற பொறுமைதான் இக்கலியுக மாந்தர்களுக்கு இல்லை என்பதால் யாம் பொறுமை கொண்ட மாந்தர்கள் இவ்வுலகமதில் ஆதி இறை நூலின் உரைகள் எத்தனை காலம் வந்தாலும் அவற்றையெல்லாம் யாம் முழு நிலையாக கவனத்தோடு கேட்டு நிற்போம் என்ற அளவிற்கு மாந்தர்களின் எண்ணம் மாறுகின்ற பொழுது யாம் ஆதிகாலைதனில் வந்துரைத்தது போல் அந்தி மாலை வரையும் வந்துரைப்போம். அதிகாலையில் வந்தால் மாலை வரை வந்துரைக்கின்ற பொழுது யாம் மாறி உரைக்கின்ற உரைக்கு இருக்கின்ற அன்று எம்முடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அன்று யாம் வந்துரைப்போம். முழு நிலையாக ஒரு சச்சங்கத்தை முழுமையாக யாம் மட்டுமே அகத்தியனோடு வாலை சித்தனோடு நிகழ்த்தி அருள்நிலையாக வந்தவர் அனைவருக்கும் ஆசி வழங்கி வரம் வழங்கி இருப்போம். அக்காலமும் விரைந்து வருகின்றது என்ற நிலைதனை இன்று உமக்கு சாட்சியாக வரமாக அதனை வழங்கி அமர்கின்றோம். உமக்கு எது வேண்டுமென்றாலும் எம்மிடம் கேட்கலாம். எம் தளத்தில் எது வேண்டுமோ அதனையும் கேள். யாம் ஆனந்த நிலைதனில் அதனை விரைவாக உமக்கு வழங்கி நிற்கின்றோம் சித்தனே வரமாக என்று வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள்.